யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras Vlog channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற ரோஜா பூவெல்லாம் பறிக்க போகிறோங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் ரோஜா செடி வச்சா நல்லா பூக்கிறதில்ல, நல்லா வளருதில்லைங்கிற கம்ப்ளைண்ட் தான் எல்லோரும் சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம ஊர் கிளைமேட் தாங்க. ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரோஜா செடிங்கிறது வந்து கூல் கிளைமேட்டில் தான் நல்லா வளரும். ஊட்டி, கொடைக்கானல் அந்த பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா மரமாக கூட வளரலாம் சில இடங்கள்ல. என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு குன்னூர் நான் போயிருந்தேங்க. அப்போ வந்து நாட்டு ரோஸு லைட் பிங்க் கலர் இருக்குல்லங்க, அந்த கலர் ஒரு செடி பார்த்தேன். கிட்டத்தட்ட வேப்ப மரம் அளவு வளர்ந்து பூக்கள் பூத்து குலுங்குச்சு. அப்படியே கீழே வந்து அந்த பூக்களோட இது உதிர்ந்தது பார்த்திங்கன்னா அப்படியே போர்வை மாதிரி போத்திருந்தது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சுது இந்த கிளைமேட் ரீசன்னால தான் ரோஸ் செடி வந்து நிறையா நல்லா வளருது, நிறையா பூக்கள் பூக்குதுன்னு. சரி, நம்ம ஊருக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊருக்கு நீங்கள் வந்து நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வளர்கிற செடிகள் இப்போ நிறையா விற்கிது. இப்போ பாருங்கள், நான் பறிச்சது எல்லாமே தஞ்சாவூர் பன்னீர் ரோஸுங்கிற ரெட் கலர் ரோஸ், அதே மாதிரியே செவன் டேஸ் ரோஸ், அப்புறம் கொத்து கொத்தாக பூக்கிற எல்லோ கலரில் இப்போ வந்திருக்குது புதுசாக. அதுவும் வந்து இந்த பன்னீர் ரோஸ் வெரைட்டி தான். இந்த மாதிரி நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வளர நல்லா வளரக்கூடிய ரோஸ் செடி நர்சரியில் கேட்டு வாங்கி வச்சிங்கன்னா நல்லா முளைக்கும். உங்கள் வீட்டில் நிறைய பூக்கள் பூக்கும். பாருங்கள், நான் பூக்கள் பறித்த உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் தான் கேப் விட்டுச்சு. நான் வந்து ஆக்சுவலாக இந்த ஊட்டி கிளைமேட் இந்த ஏரியாவில் உருவாக்கணும் அப்படிங்கிறக்காக தான் எங்கள் வீட்டை சுற்றியுமே பின்னாடி எல்லாமே பார்த்திங்கன்னா தோட்டம் தான். இந்த கூல் கிளைமேட் உருவாக்குறதுக்காக முயற்சி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன், நம்ம வீட்டிலேயே உருவாக்கணும் அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் முடியல, வெயில் அவ்வளோ கொளுத்துது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி முளைக்கிற ரோஜா செடிகள் வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துனீங்கன்னா அதுவும் நிறையா பூக்கள் பூக்கும், நல்லா வளரும். முக்கியமாக பார்த்திங்கன்னா அடிக்கடி உரம் கொடுங்க. கெமிக்கல் உரம்னா டிஏபிங்கிற உரம் உரம் கொடுக்கலாம் மந்த்லி ஒன் டைம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கெல்லாம் கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை வாங்கி தண்ணியில் ஊற வச்சு நைட்டு வெடி வெடி ஊற வச்சு அடுத்த நாள் வந்து அந்த புண்ணாக்கை வடிகட்டிட்டு தண்ணி மட்டும் எடுத்து நீங்கள் செடிக்கு வந்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூக்குங்க. பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்று பூத்த பூக்கள் மொத்தமான பூக்கள் இவ்வளோ தான். இன்னும் சில டைம் இன்னும் அதிகமாக பூக்கும். இந்த ரெட் கலர் ரோஸ் தான் தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ். Please subscribe my channel.